இப்போ மக்கள் கூடுறதெல்லாம் ஓட்டா மாறாது. அது.
எதுக்காக கூடுறாங்கிறதுக்கு காரணம் வேணுங்க. பார்க்க வர்ற கூட்டம் ஓட்டு போடுற கூட்டமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. திமுக ஆடி வந்து எதிர்கட்சியா இருந்த கட்சி ஆரம்பிச்ச போது அண்ணா பேசுறதுக்கு வந்து லட்சக்கணக்கில் கூடுவாங்க. காமராஜர் தான் சொன்னார், கூட்டம் அவங்களுக்கு ஓட்டு எங்களுக்குன்னார். அதனால இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு கணக்கு போடுறது, நீ நீங்களும் நான் ஒன்றா சேர்ந்துட்டோங்கிறதுனால உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் எனக்கு நாற்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் இதெல்லாம் தேர்தல் களத்தில் எடுக்கவே எடுக்காது. ஐம்பது நாற்பதும் வந்து பத்தா கூட போகும். இந்த நாற்பது போடல அந்த ஐம்பது போடல. பொருந்தா கூட்டணி வந்துன்னா யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. உன் கட்சிக்காரங்கிட்டே கொடியை கொடுத்து தவெக கொடியை பிடிக்க வச்சுட்டியா உனக்கு கேவலமா இல்லைன்னாரு. கட்சி இல்லைங்க, அவர்கிட்ட தொண்டை இல்லைங்க. கூட்டத்தை கூட பெரிய பெரிய ஆளுங்களாம் பின்னாடி பண முதலைகள் எல்லாம் கூட்டத்தை கூட்டி இது பண்றாங்க. கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க பேசுறது அர்த்தம் இல்லை. அதே கூட்டம் தான் விஜய்க்கு வந்தது. இன்னும் சொல்ல போனால் பழனிசாமிக்கு வந்ததை விட குறைச்சல் கூட்டம் தான். பழனிசாமி ரோட் ஷோவில் வந்தது அவரை விட அதிகமான கூட்டம். இவர் என்னத்துக்கு தவெக கிட்ட போய் கெஞ்சுறாரு?